Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடும் போட்டு செய்யக்கூடிய ஒரு தீயல் குழம்பு தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து வறுத்து அரைச்சி நான் செய்யலை, சிம்பிளாக ஈஸியாக எல்லாருமே செய்யக்கூடிய மெத்தடில் தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். பார்க்குறதுக்குமே செய்யறதுக்குமே ரொம்ப சுலபமாக இருக்கக்கூடிய அந்த தீயல் குழம்பு வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தீயல் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் பார்த்துடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு வெள்ளைப்பூடை வந்து முழுசாக தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி சின்ன வெங்காயமும் ஒரு கப் அளவுக்கு முழுசாக தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து பாதியாக கீறாதீங்க, முழுசாக செஞ்சால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். 2 தக்காளியை நறுக்கி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வைங்க, இல்லைனா ஒரு மண் பாத்திரத்தில் செய்யுங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற வெள்ளைப்பூடை சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வெள்ளைப்பூடை தான் சேர்க்கணும், சின்ன வெங்காயம் ஃபர்ஸ்ட் சேர்க்காதீங்க. வெள்ளைப்பூடை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்கணும். அப்போ தான் வெள்ளைப்பூடு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப மசிவாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் பச்சை மிளகாவையும் பச்சை மிளகாய் மட்டும் கீறி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாவை கிள்ளி வந்து போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக செவக்க வதங்கி வர்றதாண்டி நல்லா வதக்கிக்கோங்க. வெள்ளைப்பூடு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. உள்ளி வந்து இந்த மாதிரி முழுசாவே சேர்த்துக்கோங்க. பாதியாக கீறினீங்கன்னா அதனுடைய டேஸ்ட் வேற. இந்த மாதிரி முழுசா சேர்த்து செய்யும் போது அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் போல உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயமும் இதுல நல்லா செவக்க வதங்கணும், பளபளப்பெல்லாம் கிடையாது. நல்லாவே செவக்க வதங்கினாதான் இந்த குழம்புக்கு ஒரு தனி ருசி கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த குழம்பு வந்து நம்மளுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாவே தெரிஞ்சாலும் ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து மறக்காம கரெக்டான பக்குவத்தில் செஞ்சால் மட்டும்தான் இந்த குழம்பு வந்து ருசியாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை வந்து சரியா இந்த மாதிரி பக்குவத்தில் நல்லா பொன்னிறமாக வதக்கி வச்சாதான் இந்த குழம்பு வந்து நல்லா ருசி கொடுக்கும். இல்லைன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு நல்லா தக்காளி வந்து மசிய வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. தக்காளி ஒரு நிமிஷம் அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு ஒரு மூடியை வச்சு மூடிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் தக்காளி வந்து நல்லா அதில் உள்ள தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா வதங்கி வெந்து வரும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா மசிவாக வெந்து வரணும். நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்தாச்சு. இப்போ இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும், அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இது கார மிளகாத்தூள், இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் நான் 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன் கலருக்காக. அதோட நம்மளுக்கு குழம்பு ஒரு கிரேவி கிடைக்குங்கிறதுக்காகவும் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் பிடிக்கும்னா நீங்கள் கார மிளகாத்தூள் இன்னும் 1 ஸ்பூனும் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சேர்த்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச புளியை நல்லா இந்த மாதிரி கையால் மசிச்சுட்டு அதுக்கப்புறம் சக்கை இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு புளியை அந்த மாதிரி வடித்து ஊற்றிக்கோங்க.
புளி வந்து உங்களுடைய இந்த குழம்புக்கு தகுந்த அளவுக்கு முதல்ல சேர்த்துக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்து ஓரளவுக்கு புளி சேர்த்துருக்கிறேன், கொஞ்சம் மிச்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். தேவைன்னா நம்ம லாஸ்ட் வந்து புளிப்பை வந்து செக் பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் தேவைன்னா ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தனியாத்தூள் சேர்த்துட்டு மசாலாவோடைய பச்சை வாசனைலாம் போக நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம புளிக்குழம்பு காரக்குழம்புல வைக்கிற அளவுக்கு ரொம்பலாம் தண்ணி சேர்க்கக்கூடாது. இது வந்து கெட்டியான குழம்பா செய்ய போகிறோம். அதனால இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து போதுமானதாக இருக்கும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி தள தள நல்லா கொதிக்க விடணும். நல்லா 1 நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு மூடியை வச்சு மூடிட்டு ஃப்ளேமை சிம் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தோம்னா ஓரங்கள்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை இல்லைன்னா பொடிச்சு வச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் போல் கருவேப்பிலை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். லாஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப மூடியை வச்சு மூடிட்டு ஃப்ளேமை சிம் பண்ணிட்டு திரும்ப ஒரு 10 நிமிஷம் அப்படியே வைங்க. நல்லா குழம்பு வந்து கூடி சேர்ந்து நல்லா நல்லா அந்த கொழு கொழுன்னு நம்ம சொல்லுவோம்ல, தீயல் குழம்புன்னா அப்படி தான் இருக்கணுங்கிற அளவுக்கு நல்லா கெட்டியான குழம்பா வரணும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணி பண்ணோம்னா பக்குவமாக வரும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. அப்படியே அந்த சூட்டோடே வச்சுட்டிங்கன்னா 10-15 நிமிஷம் கழிச்சு பார்த்தோம்னா சூப்பராக எண்ணெய் மிதந்துட்டு நம்மளுடைய சூப்பரான தீயல் குழம்பு வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். இதே மாதிரியான குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்க வரை பாய் அண்ட் thank you.